வாங்க, இந்த அழகான கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. பகவான் கிருஷ்ணரோட பிறப்பு விழாவப்போ நந்த மகாராஜா பிராமணர்களுக்கு என்ன தானம் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? ஆப்ஷன் ஏ, தானிய மலைகளும் அலங்கரிக்கப்பட்ட 2 லட்சம் பசுக்களும். இல்ல ஆப்ஷன் பி, தன்னோட ராஜ்யத்துல ஒரு பகுதியும் ஒரு புது கோயிலும். இது உங்க மனசுல இருக்கட்டும், நம்ம கதைக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு நாம ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ரொம்ப அழகான ஒரு பகுதியை பார்க்க போறோம். அதுதான் நந்தர் மற்றும் வசுதேவரோட சந்திப்பு.
பாருங்க, கிருஷ்ணரோட பிறப்பு ரெண்டு தந்தைகளுக்கு ரெண்டு விதமான அனுபவத்தை கொடுக்குது. ஒரு பக்கம் கம்சனோட சிறையில இருக்கிற உண்மையான தந்தை வசுதேவரோட துயரம், இன்னொரு பக்கம் பிருந்தாவனத்துல வளர்ப்பு தந்தை நந்த மகாராஜாவோட எல்லையே இல்லாத ஆனந்த கொண்டாட்டம்.
வேத முறைப்படி நந்த மகாராஜா என்ன செஞ்சார்னா, ரொம்ப படிச்ச பிராமணர்களை எல்லாம் வரவழைச்சார். அந்த தெய்வீக குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு மங்களகரமான மந்திரங்கள் ஒலிக்க புனிதமான பிறப்பு விழா ரொம்ப கோலாகலமா ஆரம்பிச்சது.
நந்த மகாராஜாவோட பக்திய பாருங்க, அது அவரோட தாராள குணத்துல வெளிப்பட்டது. 1 2 இல்ல, சரியா 2 லட்சம் பசுக்கள். அதுவும் சாதாரண பசுக்கள் இல்ல, ஆபரணங்களாலையும் பட்டுத் துணிகளாலையும் அழகா அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை தானமா கொடுத்தார். அது மட்டும் இல்ல, தங்கக்கரை போட்ட துணிகளால மூடின பெரிய பெரிய தானிய மலைகளையும் வாரி வழங்கினார்.
ஆனா யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய தானம், இது வெறும் கொண்டாட்டத்தோட வெளிப்பாடு மட்டும்தானா? இல்ல இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு ஆன்மீக கொள்கையே இருக்க?
வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாம சம்பாதிக்கிற செல்வம் சில சமயம் சரியில்லாத வழியில கூட வரலாம். அதனால அப்படி சேர்ற செல்வத்தை பிராமணர்களுக்கு தானம் கொடுத்து தூய்மைப்படுத்தணும். நந்தர் செஞ்ச இந்த செயல் தன்னோட செல்வத்தை, தன்னை, ஏன் தன்னோட வாழ்க்கையே தூய்மைப்படுத்துற ஒரு வழியா அமைஞ்சது.
சொல்லப்போனா பிருந்தாவனமே ஆனந்த கடல்ல மூழ்கிடுச்சு. கோபர்களும் கோபியர்களும் குழந்தைய ஆசிர்வதிக்க ஒண்ணு கூடினாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் மஞ்சள், தயிர், பாலுன்னு அன்போட தெளிச்சு விளையாடி அந்த இடத்தையே தெய்வீகமா மாத்திட்டாங்க.
சரி, இப்போ பிருந்தாவனத்தோட கொண்டாட்டத்திலிருந்து நாம மதுராவோட அரண்மனைக்கு போலாம். இங்கதான் அந்த ரெண்டு தந்தைகளும் சந்திக்கிறாங்க.
கம்சனுக்கு வரி கட்டுறதுக்காக மதுராவுக்கு வந்த நந்தர் அங்க தன்னோட ஆருயிர் நண்பன் வசுதேவரை பாக்குறார். பிரிஞ்ச உசுறு திரும்ப ஒன்னு சேர்ந்த மாதிரி ஒரு உணர்வு. ஆனா வசுதேவரோ பிருந்தாவனத்துல இருக்கிற தன்னோட மகன்களை பத்தின பெரிய கவலைய அவரோட புன்னகைக்கு பின்னாடி மறைச்சுக்கிட்டார். அப்போதான் வசுதேவர் தன்னோட மனசுல இருந்த துயரத்தை ஒரு அழகான உவமையோட சொல்றார். காலத்தோட அலைகள் நம்மள சில சமயம் ஒன்னு சேர்க்குது, சில சமயம் நிரந்தரமா பிரிக்குதுன்னு சொல்றார். எவ்வளவு ஆழமான உண்மை இல்லையா?
இப்படி மனசு உடைஞ்சு போன வசுதேவருக்கு நந்தர் எப்படி ஆறுதல் சொன்னார் தெரியுமா? அவரோட பதில் கர்மாவோட தத்துவத்தை நமக்கு ரொம்ப அழகா புரிய வைக்குது.
நந்தர் ரொம்ப ஆறுதலா சொல்றாரு, நண்பா, நாம எல்லாரும் நம்மளோட முந்தைய கர்ம வினைகளால கட்டப்பட்டிருக்கோம்.
ஞானமுள்ள ஒருத்தர் வர்ற இன்பத்தாலேயோ துன்பத்தாலேயோ பெருசா பாதிக்கப்பட மாட்டார். இதுதான் தர்மம் நமக்கு காட்டுற வழி.
எல்லாம் பேசி முடிக்கும்போது திடீர்னு அந்த சந்திப்பு ஒரு அவசர எச்சரிக்கையோட முடியுது. பிருந்தாவனத்துல ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு வசுதேவர் தன்னோட உள்ளுணர்வால தெரிஞ்சுக்கிட்டார். உடனே நந்தர்கிட்ட வேகமா பிருந்தாவனத்துக்கு திரும்ப போகச் சொல்லி அறிவுறுத்துறார். பாருங்க, ஒரு தந்தையோட பாசம் அங்க எப்படி வெளிப்படுது.
இப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு திரும்ப வருவோம். இவ்ளோ நேரம் பொறுமையாவும் பக்தியாவும் இத கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க நினைச்சா நீங்க தேர்ந்தெடுத்த விடைய கமெண்ட்ல சொல்லலாம். SanatShruti உங்கள் இதயத்திற்கு அமைதியை தரட்டும்.